வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக ஒரு சூப்பரான newly open shop we go adaiyagam இங்கே இருந்தாங்க வரப்போகுது. We go adaiyagam எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் தான் இருக்குது. மதுரையில் நெல்பேட்டை சிக்னல், அதில் லெஃப்ட்டில் நீங்கள் திரும்பி கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா புது அருணா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. நியூ அருணா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் we go adaiyagam இருக்குது. ஸோ வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பாதையில் எப்படி போகிறது, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் மேலும் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்க்கு கால் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது. என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம we go ஆடையகத்தில் ஃபஸ்ட்டாக ஒரு சூப்பர் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. Forty rupees. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிசெக்ஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே ரொம்பவே பொருந்துற மாதிரி சூப்பரான ஒரு ஐட்டம் தாங்க. ஃபுல்லாக பிராண்ட் கலெக்ஷன். ஸோ பிராண்ட் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். Forty rupees. சரிங்க, இதை வந்து நாற்பது ரூபாய்க்கு இங்கே வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வெளியிலே வாங்கிடலாமே அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்எம் சர்டிஃபைடு ஐட்டம். அதாவது இதில் இருக்கக்கூடிய நெசவாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நூலோட கவுண்ட் வீவிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது full and full branded collection. So இந்த பிராண்ட் கலெக்ஷனை நீங்கள் ஒரு டாப் பிராண்டட் ஷோரூமில் போய் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம எவ்வளவோ கடைகள் இருக்குதுங்க. அங்கெல்லாம் போயிட்டு இப்போ வந்து ஏதோ ஒரு ஃப்ரெஷ்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு வாங்குறீங்கன்னா இதோட விலை எவ்வளோ இருக்கும்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் இரநூறுவா. இந்த ஒரு ஷார்ட்ஸ் மட்டுமே சொல்லுவாங்க, குழந்தைங்க ஷார்ட்ஸ் மட்டும். பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே லிமிடெட் பீரியட் ஆஃபர் தான். ஸோ அதனால வேணுறவங்க டக்குன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ சைஸ் பேபிலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு நைன் இயர்ஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குதுங்க. இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக வந்து அடுத்த size collection seventy rupees. So நாற்பது ரூபாய்க்கு வந்து நம்ம பார்த்தாச்சு. அது வந்து த்ரீ இயர்ஸ் பேபி வரைக்கும் பார்க்கலாம், நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, செவன்ட்டி ருபீஸ். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிசெக்ஸ் ஐட்டம் தான். ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து செட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான பிராண்டட் கலெக்ஷன் தான். பாருங்கள், பிரிண்டர்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த குவாலிட்டி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து அந்த டிசைன்ஸ் பார்க்கும்போதே பிராண்டட் அப்படின்றது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டடில் மட்டும்தான் மேக்ஸிமம் வரும். இதெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு தாங்க அதுக்கப்புறம் நார்மல் ஐட்டம்ஸ்லேயே வரும். ஸோ அதனாலே நம்ம பிராண்ட் எது என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயுமே அந்த ஜிஎஸ்எம் சர்டிஃபைடும் உங்களுக்கு வந்து இன்பில்ட்டாக ஒட்டியிருப்பாங்க. அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் ஒரிஜினல் தானா, இது வந்து பிராண்டட் தானா அப்படின்றத. இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது we go ஆடைகம்ல. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக ஒரு super collection, wow opening collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஷாப்போட ஓப்பனிங்காக வெறும் நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு இந்த சூப்பரான ஃப்ராக் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே ஹெவி பிராண்டட். ஹெவி பிராண்டட் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் காட்டனுங்க. குழந்தைங்களுக்கு வந்து போட்டு விட்டா எரியும், கசகசன்னு இருக்கும். எதுக்காக குழந்தைங்க அழுகுறாங்கன்னே தெரியாமல் நீங்கள்லாம் வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து பிராண்டட் கிளாத். அப்படியே காட்டன்னு சொல்லும் போதே அதை வந்து தொட்டு பார்த்தா காட்டன்னா மொட மொடன்னு தான் இருக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி சாஃப்டாக இருக்கும். பயோவாஸ் கலெக்ஷன் இது எல்லாமே.
ஃபுல்லாக G S M certified collection one double nine. So இதை நீங்கள் வெளியில் ஷோரூமில் போய் எடுக்கக்கூடிய பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் என்ன ரேட் வரும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்னு சொன்னாங்க. பட் இங்கே வந்து ஓப்பனிங் ஆஃபராக இதுதான் கொடுத்துட்ருக்காங்க. இதுவே நீங்கள் semi wholesale and wholesale purchase பண்ணிங்கன்னா இன்னும் கம்மியான ப்ரைஸ் கொடுப்பாங்க. த்ரீ இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் டு the end எல்லா சைஸுமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்டிகுலர் கலெக்ஷன் த்ரீ மந்த்ஸ்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பேபிஸ்க்கான கலெக்ஷன். ஸோ அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக ஒரே டிசைனில் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த சைஸ் கலெக்ஷனும் வந்து ஒரு செட்டுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு எடுத்து வந்து நம்ம காமிச்சிட்ருக்கோம். இதுவே நீங்கள் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, Branded ஐட்டம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பண்ணலாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டுக்கு வந்து அஞ்சு பீஸ்னால் அஞ்சுமே எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஐட்டம் ஒன் டபுள் நைனில் ஃப்ராக் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா தாராளமாகவே ஃப்ராகை வந்து எடுத்துக்கிடலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த கலெக்ஷனுக்கு நம்ம வந்தாச்சு. டூ டுவெண்ட்டி ருபீஸுக்கு ஒரு சூப்பரான வாவான கலெக்ஷன். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்எம் சர்டிஃபைட் Branded கலெக்ஷன் தான், ஹெவி கலெக்ஷன். இதில் வந்து ஒன்றொன்னே நான் தனியாக சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா இந்த கடையில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷனுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சர்டிஃபைட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் பாருங்கள், செக்டு பேட்டர்ன் போட்டு டிசைன் போட்டு ஒரு சிம்பிளாக நீட்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே கொண்டுட்டு போகலாம், கூட்டிகிட்டு போகலாம் உங்கள் குழந்தைங்கள. நல்லா அழகாக வந்து டை not போட்டு சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா Branded வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கிளாத்தெல்லாம் வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. இந்த கிளாத்துக்காகவே நீங்கள் வந்து வரலாம். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வந்து டூ டுவெண்ட்டிக்கு இருக்குது அப்படின்னா சேம் பீஸை நீங்கள் வந்துட்டு போயிட்டு எந்த ஒரு ஷோரூமில் வேணாலும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங் ஆஃபரும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தாராளமாக இப்போ இது டூ டுவெண்ட்டினா அங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் ரேட்டை விசாரிச்சுட்டு கூட வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஷாப் பர்சன். ஸோ அதனால் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டீடாக கொடுத்துட்ருக்காங்க. நூற்றி அறுபது ரூபா தான் இது எல்லாமே. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ மிக்ஸ் அண்ட் மேட்சாக எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து காமிக்குவோம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஒரு அழகான பட்டர்ஃப்ளை நல்லா ஸ்பாஞ்சில் டை பண்ணி அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கான்ட்ராஸ்டாக சூப்பராக லுக்காக இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. வெளியிலலாம் ஐநூறுரூபாய்க்கு தான் கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இவங்க வந்து டூ டுவெண்ட்டிக்கு டூ ஃபிஃப்டிக்கு இந்த ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மிக்ஸ் அண்ட் மேட்சாக two fifty two twenty items எல்லாமே நம்ம காமிச்சிட்டே இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தான். ஃபுல்லாக Branded கலெக்ஷன்ஸ். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம காமிக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்சாக காமிக்கிறது. இந்த ஃப்ராக் செம சூப்பரான ஒரு ஃப்ராகு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த்ஸ்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கிடைக்கக்கூடிய கலெக்ஷன் தான். டூ சிக்ஸ்டி ருபீஸ் இதோட ப்ரைஸ். நல்லா ஃப்ளீட்ஸ் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளியில் செக் பண்ணிவிட்டு கூட தாராளமாக வந்து வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வெளியில் விற்கக்கூடியதை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது பாருங்களேன், நீங்கள் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்வன்ஸே வந்து யாருமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இல்லைப்பா வாங்கினாலும் வேஸ்ட்டாக எனக்கு குழந்தைங்க பிச்சிருவாங்கன்னு. பட் இது பாருங்களேன், நல்லா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளே பண்ணக்கூடிய கேம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ மறுபடியும் இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரீஸ்டோர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக சீக்வன்ஸ் போட்டு.
One double nine, two hundred, two twenty, two fifty, three double nine இந்த மாதிரியான ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் Branded தான். எல்லாமே யூனிக்கான ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்த சீக்வன்ஸ் பேட்டர்ன்லேயே நிறைய வெரைட்டிஸ், கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதுவும் வந்து சேம் டைப் தான். அதே சீக்வன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேயபிள் டைப் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து லாங் லுக் வேறு லெவலில் இருக்குங்க. இதுவும் வந்து சீக்வன்ஸ் டைப் தான். டூ டபுள் நைன் தான் ப்ரைஸு. ஸோ உங்களுக்கு வந்து அப் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கிடைக்கிது. செம்மையாக இருக்குது பாருங்கள். நைட் பேண்ட்ஸ் நிறையா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் பேண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, லேடிஸ் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே Branded கலெக்ஷன்ஸ் இருக்குது. செட் ஐட்டம்ஸ், லேடிஸ்க்கான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ், நான் உங்களுக்கான அப்பர் அண்ட் லோயர் எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் பேண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய வெரைட்டிஸில் டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. எல்லாமே Branded அப்படின்றதுனால நான் டிசைனை பற்றி பேசணும்னு அவசியமே இல்லை. ஸோ உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான pant items, lower items. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிசெக்ஸ் ஐட்டம்ஸும் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து பசங்களுக்கு தனியாக இருக்குது, கேர்ள்ஸுக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி பசங்களுக்கான சிங்கிள் டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் கூட நிறையா இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி ருபீஸ் தான். ஃபுல்லாகவே வந்து சர்டிஃபைட் ஜிஎஸ்எம் ஐட்டம் தான். பிராண்ட் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம காமிச்சோம் பார்த்துருப்பீங்க. துணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபைன் குவாலிட்டி Branded கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. Seven to eight, nine to ten, அதுக்கப்புறமா eleven to twelve, up to fifteen வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நம்மளால் வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியாது, உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷன்ஸ் அண்ட் ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். ஜெகின்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெகின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் எல்லாமே கிடைக்குதுங்க. இதில் வந்து பிளைன் ஜெகின்ஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான சிம்பிளான பிரிண்டட் டிசைன்ஸோட பிளைன் ஜெகின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜெகின்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டியான யூனிக்கான டிசைன்ஸ் வந்து ரொம்பவே அழகான டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல் பிரிண்டட் ஜெகின்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two ten, two twenty age பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா முன்ன பின்ன வருங்க. ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வயசு குழந்தைக்கான செட் ஐட்டம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸ். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ஒரு செட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சாச்சு. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செட் கலெக்ஷன் வந்து காமிப்போம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் ஷார்ட்ஸ் ரெண்டுமே சேர்த்து வந்துடும். ஷார்ட்ஸ் அண்ட் டாப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ்லாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றில் வந்து செல்ஃப் டிசைன் செல்ஃபில் அப்படியே வந்துடுது. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து செட் ஐட்டம்ஸ். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குதுங்க. டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸ். ஃபுல்லாக Branded. இதே ஐட்டத்தை நீங்கள் வெளியில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அறநூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய் குறையாமல் கிடைக்குன்றாங்க. ஸோ அதனால் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னே சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒன்ஸ் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஆன்லைன் மூலமாக கூட சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நெட்டட் ஃப்ராக் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இருங்க இருங்க, ஃப்ளிக்கர் ஆயிடுச்சு.
நெட்டட் ஃப்ராக் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ செவன்ட்டி டூ நைன்ட்டி அந்த ரேஞ்சஸ் தாங்க. ஸோ இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த மாதிரி ட்ரெஸ் யாராலையும் போட முடியாது. குறிப்பாக குழந்தைங்களுக்கு நம்ம போட்டே விட மாட்டோம். இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜிஎஸ்எம் சர்டிஃபைட் காட்டனில் உங்களுக்கு இன்னர் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் வெளியில் இருக்கக்கூடிய நெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்கில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நெட்டு மாதிரியே தெரியல, அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட வீவிங் வந்து ரொம்பவே பக்காவாக சூப்பராக இருக்குது. ஒரு துணி வந்து எப்படி இருக்கும் அந்த குவாலிட்டியில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது அதோட ஸ்பெஷாலிட்டியாகவும் இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி எழுபது ரெண்டு ப்ரைஸில் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஹோல்சேல் செமி ஹோல்சேல் எதனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஃப்ராக் உலகம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ராக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேக் ரேக்குக்கு அடுக்கி வச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனால் அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் கூட இங்கே வந்து இருக்குது. லேடிஸ்க்கான ஷார்ட் டாப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன் தான் சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ குழந்தைங்களுக்கான ஃப்ராக்ஸில் வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்குதுங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஷார்ட் டாப்லாம் நல்ல ஜார்ஜெட்டில் காலர் வச்சு செமையாக இருக்குது. ஃப்ராக்ஸ் பாருங்கள், ரேக் ரேக்குக்கு ஃப்ராக் வந்து இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் டு நைன் இயர்ஸ் வரைக்கும் ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் டிசைன்ஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. குர்த்தி செட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. குர்த்திஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டபுள் நைன் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் மதிப்புள்ள குர்த்தி கலெக்ஷன் செட்டுங்க. உங்களுக்கு வந்து வெறும் டாப் கிடையாது, செட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டபுள் நைன், அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இப்போ டேக் ப்ரைஸ் நான் காமிச்சேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரும்ப கூட நான் டேக் ப்ரைஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செட் உங்களுக்கு பேண்ட்டும் வந்துடும், டாப்பும் வந்துருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் டாப் மட்டும் கிடையாது, அதுக்கு மேட்சிங்கான பேண்ட் அண்ட் டாப் ரெண்டுமே சேர்த்து த்ரீ டபுள் நைனு. இல்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா L X L and double X L size இருக்கு. ஸோ Branded அப்படின்றதுனால நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட சைஸ் மேட்சிங் கரெக்டா பார்த்து கேட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க வந்து டபுள் எக்ஸ்எல் அப்படின்றது ஃபோர் எக்ஸ்எல் பர்சன்ஸ் கூட சரியா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து Branded. ஸோ Branded அப்படின்னும் போது சைஸ் வந்து எக்ஸஸ் சைஸ் தான் எப்பவுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ அதனாலேயே மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா Brandedல எடுப்பாங்க நிறைய பேர். சைஸ் இல்லாதவங்க எல்லாம் இதுல தான் எடுப்பாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு மேட்சிங்காவே கொடுத்துருக்காங்க. பின்னாடி பேண்ட் பாருங்க, சூப்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து Branded தான், எல்லாமே ஜிஎஸ்எம் சர்டிஃபைட் ஐட்டம், Branded தான். த்ரீ டபுள் நைன் உங்களுக்கு செட்டு த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸ்ல அவைலபிள் இருக்கு. நார்மலா நம்ம வந்து லெகின்ஸோ பட்டியாலாவோ எடுத்தோம் அப்படின்னா கூட இந்த ப்ரைஸை மேட்ச் பண்ணி எடுக்க முடியாதுங்க. பட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா Branded கிளாத்ல உங்களுக்கு இந்த ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. செம சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், இந்த கலர்லாம் ரொம்பவே அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. அண்ட் அதுக்கு மேட்சிங்கா சாண்டல்ல வந்து பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுவாகவே வந்து பட்டியாலா எனக்கு செட் ஆகல, லெகின் செட் ஆகல அப்படின்றவங்க இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மேட்சிங்கான பேண்ட் கலர் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆஃபர் செட்ல நீங்க டாப் அண்ட் பேண்ட் சேர்த்து த்ரீ டபுள் நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பேண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும். பாட்டமே எனக்கு செட் ஆகலன்றவங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுத்து நீங்க வந்து பாட்டம் யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். சரி, பேண்ட் மட்டும் எனக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. நீங்க செட்டா எடுத்தா மட்டும்தான். ஏன்னா இது ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர் சேல்.
அடுத்ததான் மந்த் எண்ட் ஆஃபர் சேல் கலெக்ஷனில் five double nine five double நைனுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. வித் பேக்கெட் வந்துடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்துடும், அழகான நெக் வந்துடும். ஜெய்ப்பூரி காட்டனில் ஒரு சூப்பரான set collection, pant and top எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் தாங்க. எலாஸ்டிசிட்டியோட பேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ்னே சொல்லலாம். பட் ஆனால் சைஸ்ன்றது ஒன்று இருக்கிறதுனால L X L M double X L வரைக்கும் சைஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா குர்த்திஸ் கலெக்ஷன், செட் கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபைவ் டபுள் நைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு ஆஃபரும் இருக்கு. அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். இப்போ நீங்க ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு செட் எடுத்தா ஃபைவ் டபுள் நைன். இல்ல நான் இதுலயே வந்து ரெண்டு செட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கான ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். ட்ரிபிள் நைனுக்கு நீங்க வந்து இந்த செட்டை அப்படியே எடுத்துக்கலாம். வேற லெவல்ல இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா Jaipuri printed cotton collection, pure cotton collection, G S M certificate collection எல்லாமே Branded தான். வெளியில வந்து இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு சொன்னாங்க. பட் இங்க வந்து செட் ரெண்டா நீங்க ரெண்டு செட்டை எடுக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். எனக்கு ரொம்பவே இது பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சூப்பரா இருக்கு இந்த செட்டு உண்மையாலுமே. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸும் நிறைய இருக்குது. இங்க பாருங்க இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ். ஸோ இது வந்து நார்மலாக பார்க்கும்போது கூட பெருசாக ஒன்றும் தெரியல, ஆனால் அதை விரிச்சு பார்த்தா வேற லெவலில் இருக்கு. வா, இதெல்லாம் வந்து நல்லா அழகான பிஸ்தா கிரீன் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. ரெண்டு செட்டாக எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுல ஒரு செட் போதும் அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் ஆஃபர்ல கிடைச்சிட்டு இருக்கு. இது வந்து மந்த் அண்ட் சேல் ஆஃபர். எப்பவுமே இருக்குமானா கிடையாதுங்க. இதோட ரேட் வேற மாதிரி இருக்கும். அதனால இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி எடுக்கிறவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. சூப்பர் ஆஃபர் குர்த்தி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹெவி Branded கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா த்ரீ டபுள் நைனுங்க. இதுவே வந்து நீங்க மூணு பீஸா எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் இதோட பிரைஸ். த்ரீ டபுள் நைனுக்கு சூப்பரான குர்த்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலயும் சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல் சைஸ் இருக்குங்க. L X L double X L triple X L வரைக்கும் இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து மேக்ஸிமம் எம்ப்ராய்டரி ஒர்க்ல தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு சில இது பிரிண்டட் மாதிரி கூட தெரியலாம், பட் ஃபுல்லாவே வந்து எம்ப்ராய்டரி தான். ஃபுல்லா ஜெய்புரி காட்டன் கலெக்ஷன், நல்ல ட்ரெண்டியான கலெக்ஷன் தான் எல்லாமே. ஸோ த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு எந்த பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். இங்கே பாருங்கள் எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். யூனிக் எம்ப்ராய்டரி ஒர்க்காக இருக்குது. நார்மலாக நம்ம பார்க்குறத காட்டிலையும் பிராண்ட் அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக தானே இருக்கும். அந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பெஷலாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செல்ஃபி பூத். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ட்ரெஸ் ஃபிட்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். அண்ட் உங்களுக்கான செல்ஃபி பூத் தான் இது. ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக பொட்டிக் ஸ்டைலில் இவங்க வந்து எல்லாமே டிசைன் பண்ணியிருக்கிறதுனால ஃபோட்டோ ஷூட்டுக்கும் தனியாக ஒரு பிளேஸே டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதோட அது நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அதனால ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இங்கே வந்து விசிட் பண்ணிடுங்க கண்டிப்பாக. பேபி கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் யூனிக்கான சாரீ கலெக்ஷன்ஸ் கூட வச்சுருக்காங்க. செட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கான சூப்பரான மேக்ஸி கவுன்ஸ் எல்லாமே இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்குதுங்க இந்த பொட்டிக் ஸ்டைல் வீகோ ஆடையகத்தில்.